நமசிவாய. நமக்கு வந்து நம்மளுடைய ஸ்பௌஸ் ஆகட்டும், அல்லது வந்து நமக்கு வேண்டப்பட்ட நினைக்கக்கூடிய நபர் ஆகட்டும், கல்யாணம் பண்ணிக்க போற நபர் அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், ஈவன் வந்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்கோங்களேன், அல்லது நம்மளோட ரிலேஷன் யார் எந்த ரிலேஷனா இருக்கட்டும், நமக்கு வந்து அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா யாரா இருக்கட்டும், அவங்க கிட்ட எல்லாம் நம்ம நிறைய ஒரு மெமரிஸ் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அவங்க கூட நம்ம வந்து அவங்க கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள், சந்தோஷமாக சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்ட நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான நாட்கள் வந்து ஏகப்பட்ட நாட்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில இருக்கும். அது சில சந்தர்ப்பத்தில் சில பேருடைய வாழ்க்கையில என்ன ஆகும்னா அது வந்து ரொம்ப குறைந்த நாட்களிலேயே நின்று விடுகிறது. கணவர் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்த மாதிரி வேற ஏதாவது ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் கொஞ்ச நாள்ல அந்த அந்த மெமரிஸ் எல்லாம் வந்து போயிடுச்சு. முதல்லலாம் நான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தேன் அவங்க கூட அப்படின்ற மாதிரி, அல்லது நான் என் அப்பாவோட எப்படி இருந்தேன், என் தம்பியோட எப்படி இருந்தேன், எங்க அக்கா கூட எப்படி இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து அவ்வளோ ஒரு பாண்டிங்கா இருந்தது. அந்த பாண்டிங் எல்லாமே போயிடுச்சு. இது மெயினா வந்து நான் இப்ப பேச போறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு பாண்டிங்கை வந்து அதிகப்படியாக வலுப்படுத்தக்கூடிய ஒரு நேரம், அந்த ஒரு நேரத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றதுதான் இந்த பாண்டிங்ல செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயம். இதுல வந்து பார்த்தோம்னா நம்ம வெளிப்புறத்திலிருந்து ஏதேனும் ஒரு பொருளையோ அல்லது ஏதாவது ஒரு மந்திரத்தையோ அது மாதிரிலாம் எதுவுமே எடுக்க போறது இல்லை. என்ன பண்ண போறோம்னா நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த எண்ணங்களையே மந்திரங்களாக மாற்றப் போகிறோம். எல்லா மந்திரங்களுமே நம்மளுடைய எண்ணங்களால் உருவானவை தான். நாம சொல்லக்கூடிய எந்த ஒரு மந்திரமாகட்டும், நீங்கள் வேத காலத்திலிருந்து எடுத்து பார்க்கும் பொழுது வேதம் முதற்கொண்டு எந்த ஒரு விஷயமுமே எண்ணங்களால் உருவான விஷயங்கள் தான் அல்லவா? சோ அது மாதிரியான ஒரு விஷயங்கள், அந்த எண்ணங்களால் ஒரு மந்திரமான ஒரு விஷயத்தை நாம் வந்து ஒரு விஷயத்துல செலுத்தி அதன் மூலமாக நமக்கு நல்ல வேண்டிய விஷயத்தை நாம் அடைய போகிறோம் அப்படிங்கிறது. இது வந்து அகைன் நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுடைய துணி ஏதாவது நமக்கு இருந்ததுன்னா அது ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். துணின்னா ஒரு கர்ச்சீஃப் இருந்தா போதும், வேற எதுவும் வேணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கர்ச்சீஃப் அவங்க யூஸ் பண்ற கர்ச்சீஃப் இருந்தா அவங்க கர்ச்சீஃபே யூஸ் பண்ண மாட்டாங்க, வேற ஏதாவது ஒரு சின்ன துணி எடுத்துக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு துணியாக இருந்ததுன்னா அது வந்து ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ். அப்படி துணி கிடையாது. நானும் என் ஃப்ரெண்டும் வந்து காலேஜ்ல வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருந்தோம். இப்போ வந்து பக்கத்து பக்கத்து ரோட்ல தான் இருக்கோம், ரொம்ப நாள் கழிச்சு. ஆனா வந்து பார்த்தோம்னா அந்த பாண்டிங் இல்லை அப்படின்றது. இது வந்து நிறைய சமூக காரணங்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு திரும்பவும் தேவை, எனக்கு அதே கைண்ட் ஆஃப் ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனா நான் அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு கர்ச்சீஃபை கொடு, ட்ரெஸ்ஸை கொடுன்னு கேட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது இல்லாமையும் நம்ம பண்ணிக்கலாம். இருக்கிறதுங்கிறது அதிகப்படியாக நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், வேற ஒருத்தவங்க நம்மளுடைய ஈவன் வந்து பார்த்தோம்னா நம்ம அண்ணியோ அக்காவோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட நல்ல ஒரு பாண்டிங் இருந்துட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தோம்னா அந்த ஒரு பாண்டிங் இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுடைய துணிக்குள்ள நம்ம செய்ய போற ஒரு விஷயத்த நம்ம வந்து சேர்த்தி ஒரு இடத்துல ஒரு ஓரமா வச்சிட போறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த பாண்டிங் ஆச்சுன்னா அதை தூக்கி போட்டுற போறோம். எந்த ஒரு கெடுதியும் பண்ண போறது இல்லையே. நம்ம வந்து காதலுக்காக, ஒரு அன்பிற்காக, ஒரு அட்டாச்மெண்ட்டுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய போறோம். அதனால யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் எப்பொழுதுமே நம்மளுடைய பதிவுகளிலிருந்து வரவே போவது கிடையாது. இந்த விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. இது மாதிரி யார் எந்த நபர் அப்படின்னு ஒரு நபரை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு நபருக்கு ஒரு டைமா செய்யணும். இது நீங்க செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையிலே செய்ய வேண்டும். ஸோ இந்த சுக்கிர ஓரை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பத்தி சாதாரணமா இது இப்ப ஆல்மோஸ்ட் ஏகப்பட்ட பதிவுல கொடுத்துட்டேன், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிற விஷயம் தான். ஒவ்வொரு நாளுடைய ஓரை காலையில 6 to 7, 1 to 2, 8 to 9 வரும். அந்தந்த நாளுடைய ஓரை, சரியா? அந்தந்த நாளுடைய ஓரை திங்கக்கிழமை சந்திர ஓரை இந்த டைம்ல வரும், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை இந்த டைம்ல வரும். அதே மாதிரி சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமையில 6 to 7, 1 to 2, 8 to 9. ஆனா ஸ்ட்ரைட்டாவே 6 மணி அடிச்சோடனே சுக்கிர ஓரை வந்துருச்சுன்னு ஓட முடியாது, நமக்கு பெல் அடிச்சோடனே ஓடுற மாதிரி. இதுல வந்து நம்ம சன்ரைஸை பொறுத்து தான் இந்த ஓரை அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கு. ஸோ சன்ரைஸ் அந்த டைம்ல அந்த நாள்ல எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை பொறுத்து தான் இருக்கணும். இது ரொம்ப அக்யூரேட்டா வேணும்னா உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ஆன்லைன்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பஞ்சாங்கம் இருக்கும், அந்த மாதிரியான ஒரு பஞ்சாங்கத்தை ஒரு ரெப்யூட்டட் பஞ்சாங்கமா இருந்ததுன்னா அந்த பஞ்சாங்கத்தை பார்த்துட்டீங்கன்னா சன்ரைஸ் டைம் அப்படின்ற மாதிரியான விஷயமா போட்டிருக்கும். ஹோரா டைம் கூட அந்தந்த சிட்டிக்கு இருக்கிற ஹோரா டைம் எல்லாம் போடுறாங்க. உங்களுடைய என்ன ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஒரு ஊருக்கு இருக்கக்கூடிய ஹோரையை வந்து போடுறாங்க. அது மாதிரி நீங்க வந்து இந்த சுக்கிர ஓரையாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. வீனஸோட ஹோரை ஆன் ஃப்ரைடே, சரியா? ஸோ இந்த ஒரு இது விஷயத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை வந்து பாத்தீங்கன்னா ரிப்பன் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ரிப்பன் அல்லது இந்த மாதிரி ஒரு துணி, ரெட் கலர் துணி தேவைப்படுது, சரியா? இந்த மாதிரி ரெட் கலர் துணியும் ரிப்பனும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெட் கலர் துணி, அந்த ரிப்பன், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாட் மேஜிக்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா மிக வேகமாகவும் அதிகமாகவும் செயல்படுவதற்கு உண்டான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய பேருக்கு இது வந்து கேட்பாங்க, இது வந்து வெஸ்டர்ன் மேஜிக்கா அப்படின்னு சொல்லிட்டு, that is அதாவது மேலை நாட்டு மாந்திரீகம் தாந்திரிக முறையா அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே இங்கிருந்து போனதுதான். பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே இங்கிருந்து போனதுதான். அதனால இங்கிருந்து போனதை வசமாக மறந்து விட்ட சில நபர்களால் தான் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நாம அந்த மாதிரி புதுசா அங்கிருந்து வந்ததோ அப்படின்னு நினைக்கிறோம். அது மாதிரியான விஷயம் கிடையாது. அது அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய விஷயங்களும் ஒரு சில விஷயங்கள் நான் கொடுத்து வந்திருக்கேன், அதுதான். அதனால பியூரா அதுவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி முடிச்சு போட வேண்டியது அப்படின்ற மாதிரியான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இப்ப நான் பேசிக்கிட்டே முடிச்சு போட்டேன், இப்படி போடக்கூடாது. எப்படி போடணும்னா இந்த மாதிரியான விஷயமாக இரண்டு கைகளாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. தனிமையான ஒரு இடத்தை பார்த்து வேண்டியது. அந்த டைம்ல உங்களுக்கு வந்து எந்த ஒரு சவுண்டோ வைப்ரேஷனோ எதுவுமே வரக்கூடாது. அதாவது போன்ல சொல்றேன், அந்த வைப்ரேஷன் தான். ஸோ அது மாதிரி எதுவும் வரக்கூடாது. மற்றபடி வைப்ரேஷன் என்ன வைப்ரேஷன் வரணும், எந்த நபரை நினைக்கிறீர்களோ அவர்களோட வைப்ரேஷன் கண்டிப்பாகவே வரணும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியதுன்னா அவர்களை பற்றி நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த மொமெண்ட்ஸ் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3 மொமெண்ட்ஸ், உங்களுக்கு 3 மொமெண்ட்ஸ் தேவைப்படுது. மொமெண்ட்ஸ் அப்படின்னா 3 விதமான விஷயங்கள். நீங்கள் வந்து எந்தெந்த விஷயத்தை நினைத்து ரொம்ப பாண்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னா, இப்ப கொஞ்ச நேரம் முன்னால சொல்லிட்டு இருந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அவங்க கூட சந்தோஷமா இருந்திருக்கிற பாண்டிங் மொமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு 3 மொமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன். அந்த 3 மொமெண்ட்ஸ் நம்ம வந்து 3 நாள் செய்யணும், சரியா? இந்த 3 நாள்லயும் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான் இதே மாதிரியான ஒரு கயிறு எடுத்துட்டீங்கன்னா, அந்த ஒரு கயிறு அல்லது ஒரு ரிப்பன் எடுத்தீங்கன்னா ரெட் கலர் ரிப்பன், அந்த ஒரு ரிப்பன்லயே தான் செய்ய போறீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயமாக முழுக்க முழுக்க நம்ம வந்து நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லுவா தெரியுமா? அந்த நினைச்சு நினைச்சுன்னா ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுடைய ஓல்டு மெமரிஸ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை நினைத்து கொண்டு நம்ம அதை இப்ப நினைச்சாலும் எனக்கு சிரிப்பு வருது அப்படிம்போம். 10 வருஷம் 15 வருஷம் முன்னால் நடந்ததா இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயமாக அந்த டைம்ல உங்களுக்கு அந்த உடம்பிலே அதற்குண்டான அந்த ஒரு எண்ணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு அந்த அந்த வைப்ரேஷன் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மொமெண்ட் அப்படின்றது உங்களுடைய உடம்புல எந்த பர்டிகுலராக நபராக இருக்கிறார்களோ அது வரணும். அது கரெக்டா உங்களுக்கு அந்த மாதிரியான உடம்புல உங்களோட மைண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த ஃபீலிங்ஸ் சிங்க் ஆகுது இல்லையா, அந்த சிங்க் ஆகக்கூடிய நேரத்துல அந்த ஒரு மொமெண்ட் நினைச்சு ஒரு முடிச்சு, சரியா? இது மாதிரியான ஒரு விஷயமா. இதே மாதிரி நெக்ஸ்ட் மொமெண்ட் இது மாதிரியாக விஷயத்துல அதே மாதிரி அடுத்தது நீங்கள் அதே நபர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு முடிச்சுக்கு ஒவ்வொரு நபர் போட்டீங்கன்னா ஒண்ணுமே வேலை செய்யாது. அதனால இது ஒரே நபருக்காக தான் இருக்க வேண்டியது. அது நீங்க இன்னொன்னு செய்யணும்னா அந்த ஒரே நாள்லயே செய்யாதீங்க. ஒரு விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா ஆரம்பிங்க, அப்பதான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரே நாள்ல 4-5 பேருக்கு நான் செய்ய போறேன் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா ஒண்ணு கூட நடக்காம போயிடக்கூடும். அதனால பாத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி இரண்டாவது விஷயத்திற்காக இரண்டாவது முடிச்சு, மூன்றாவது முடிச்சு, இதெல்லாம் நம்ம அம்மாக்கள் பாட்டிகள் எல்லாம் செஞ்ச விஷயம் தான். ஒவ்வொரு விஷயத்திற்காக முடிச்சு போட்டு அவங்களோட சாலையில வச்சிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல்வேறு நபர்கள் வந்து பார்த்தோம்னா குறிப்பாக கிராமத்தில் உள்ள நபர்களுக்கு, கிராமத்திலிருந்து வந்த நபர்களுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான போட்டு 3 முடிச்சு போட்டுறீங்க இல்லையா, இப்படி போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா இதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்களோட தலகாணி கடியில வச்சுட்டு தூங்கிடுங்க. அதாவது நீங்க நைட் செய்யறதா இருந்தா, அதாவது 8 to 9க்குள்ளேயே நீங்க தூங்கிடுவீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா உங்க தலகாணிக்குள்ள வச்சிருங்க, தூங்கிக்கோங்க, நைட்டு தூங்கிடுங்க. இல்ல நீங்க வந்து தலகாணியே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 பேர் கிளம்புவாங்க. அந்த மாதிரி தலகாணியே வச்சுக்க மாட்டேன்னு சொல்றவங்க அவங்க என்ன பண்ண முடியும், அவங்களுடைய தலைப்பாகம் அங்க படணும். அதுக்கு எப்படி பண்ணி பண்ண முடியுமோ, எப்படியும் தரையில தலைவடாம தூங்க முடியாது இல்ல. ஸோ அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா நீங்க பண்ணி தூங்க வேண்டியதுதான். ஏன்னா நான் இந்த மாதிரி ஆல்ரெடி ஒருத்தவங்க போட்டுட்டு தலகாணி இல்லைன்னா என்ன பண்றது, தலகாணி இல்லைன்னா என்ன பண்றதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரியாக நீங்கள் வந்து அடுத்த நாள், முதல் நாள் தான் வெள்ளிக்கிழமையா இருக்கணும். நெக்ஸ்ட் டே வந்துட்டு நீங்க வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சோம்னா சனிக்கிழமையா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஓரையெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஒரு டைம்ல இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். நெக்ஸ்ட் சண்டேவும் இந்த மாதிரி 3 நாட்களுமே இந்த ஒரு விஷயத்தை செய்யணும். 3 நாள்னா ஃப்ரைடே நைட்டு உங்க தலைக்கடியில இருக்கும், சாட்டர்டே நைட்டும் இருக்கும், சண்டே நீங்க செய்யக்கூடிய நாளோட இரவும் உங்களுடைய தலைக்கடியில இது இருக்கும். மண்டே அன்னைக்கு இதை எடுத்துட்டு உங்களால் தேவைப்பட்டது என்றால் உங்களுக்கு நீங்க நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ட்ரெஸ் ஏதாவது கிடைச்சதுன்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து அதுல சுத்தி சாதாரணமா ஒரு ஓரமா வச்சிடலாம். அதுக்கப்புறம் கூட நீங்க அதை எடுத்து கிளீன் பண்றதா கிளீன் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சாதாரணமா ஏதாவது துணி இருந்தா போதும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இதையும் எடுத்துட்டு நீங்க தூர போட்டலாம். அதுக்கப்புறம் இதுக்கு பெருசா வேல்யூ கிடையாது. நீங்க வந்து உங்களுடைய பாண்டிங் நார்மலா ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு வேல்யூ கிடையாது. பாண்டிங் ஆகுற வரைக்கும் இதுக்கு வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மதிப்பு இருக்கிறது. அப்படி நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எதுவும் கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நீங்கள் சாதாரணமாக உங்களுடைய உடைமைகள் ஏதாவது ரொம்ப முக்கியமான உடைமைகள், உங்களுடைய ட்ரெஸ், உங்களுடைய வந்து ரொம்ப ப்ரீஷியஸா நீங்க நினைக்கக்கூடிய ட்ரெஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அதுல வைக்கலாம். அவங்க உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி இடத்துல சேர்த்து வைக்கலாம். இது மாதிரி பல்வேறு இடங்களிலுமே வைக்கிறது அப்படின்றது எனர்ஜி பாசிங்க்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். இது வந்து தெரியாத நபர்களுக்கு, எனக்கு வந்து ஆசை அவங்க மேல ஒன் சைடு லவ், இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இது செட் ஆகுமானா 200% உங்களுக்கு கண்டிப்பா ஆகாது. அதனால அந்த விஷயங்களுக்கு முயற்சி பண்ணாதீர்கள். தெரிந்த நபர்கள் நல்ல பாண்டிங் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய, அந்த பாண்டிங் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு விஷயங்களாக செய்யக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு மேம்படுத்தக்கூடியதா இருக்க வேண்டும். கணவன் மனைவி அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் இது 100% ஒர்க் பண்ணும். மற்ற எல்லாருக்குமே வந்து ரொம்ப தெரிந்தவர்களாகவும் இந்த மாதிரி உங்களுக்கு ஷேர் உங்களுடைய மெமரிஸை வந்து நீங்க வந்து அசை போடுவதற்கு ஒரு 3 விஷயங்களாவது உங்களுக்கு இருக்க வேண்டும் உங்களுடைய வாழ்க்கையில. கொஞ்ச காலங்கள் ஒருவருடன் பழகி அந்த ஒரு அசை போடுவதற்கு உண்டான ஒரு மொமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 3 மொமெண்ட்ஸ் ஆவது இருக்கணும். ரொம்ப ரொம்ப பர்டிகுலரா வந்து பார்த்தோம்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு 5 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம்னு எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது வந்து ஒர்க் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6 மாசம், 1 வருஷம், 1.5 வருஷம் அப்படின்னு இப்ப புதுசா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரே பாலினத்தவர்களுக்கு இது ஒர்க் பண்ணது கிடையாது. வேற இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லவ்வர்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயமாக வரக்கூடியவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரு 1 இயர்க்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஒரு மென்டல் விஷயம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் ரிலேட்டட் விஷயங்கிறது வேறு நிறைய விஷயங்களுக்கு உட்படுத்தப்பட்டது. அதனால அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒர்க் ஆயிருக்கு. அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். செய்துட்டு வந்து பார்த்தோம்னா அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற பாண்டிங் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதுமே நல்லபடியான ஒரு பாண்டிங்கா நீங்க வந்து வளர்த்தி கொண்டு போவது அப்படிங்கிறது தான் ஒரு அஃபெக்ஷனுக்கும் அட்டாச்மெண்ட்டுக்கும் நமக்கு காலம் ஃபுல்லா காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒவ்வொரு முறையுமே நம்ம இந்த மாதிரியான விஷயங்களாக செய்து கொண்டிருக்க முடியாது. நம சிவாய.